Welcome to trending cine news. Sun டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல்கள் எல்லாமே வந்து பட்டையை கலப்புது அப்படின்ட்டு சொல்லலாம். அதுவும் இரவு 7 மணிலேருந்து 11 மணி வரலும் ஒளிபரப்பாகிற சீரியல்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்பவும் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த வாரம் 52வது வாரத்துக்கான டி.ஆர்.பி ரேட்டிங் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் எந்தெந்த சீரியல் வந்து டாப் 5 இடத்த வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல்களில் எது உங்களுக்கு போர் அடிக்காமல் உங்கள் மனம் கவர்ந்த சீரியல் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்நீச்சல் சீரியல் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண ஃபர்ஸ்ட் வீக்லேயே 8 புள்ளிகளை வாங்கி தன்னுடைய 7வது இடத்துல வந்துட்டு இந்த வாரம் டி.ஆர்.பி ரேட்டிங்கில் இருக்குது. இது வரைக்கும் எந்த சீரியலுமே பண்ணாத விஷயத்தை வந்து இந்த சீரியல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த டைம் ஸ்லாட்டில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த ரஞ்சனி சீரியல் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட்ஸ்க்கு மேலே வாங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் லான்ச் பண்ண ஃபர்ஸ்ட் வீக்லேயே பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் சீரியல் டாப்பில் வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். 52வது வாரத்துக்கான டி.ஆர்.பி ரேட்டிங்கில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சன் டிவியோடைய சீரியல்கள் தான் வந்துட்டு டாப் இடத்த பிடிச்சிட்டு வருது. இந்த வாரத்துடைய டி.ஆர்.பி ரேட்டிங்கில் 5th இடத்த வந்து பிடிச்சிருக்க சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ராமாயணம் சீரியல் தான். இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா 8.5 ரேட்டிங் வாங்கி தன்னுடைய 5வது இடத்த தொடர்ந்து தக்க வச்சுட்டே வருது. இதை தொடர்ந்து 4வது இடத்துல 8.7 ரேட்டிங் வாங்கி மருமகள் சீரியல் தான் வந்து இந்த வாரத்துடைய 4வது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த வாரத்துடைய தேர்ட் பிளேஸ் அண்ட் செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் சேஞ்சஸ் இருந்திருக்கு. போன வாரம் தேர்ட் பிளேஸில் இருந்த கயல் சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் தேர்ட் பிளேஸில் தான் இருக்குது. ஆனால் 0.1 அப்படின்ற கேப்பில் தான் வந்துட்டு இந்த சீரியல் 3வது இடத்துக்கு வந்திருக்கு. நல்ல வேளை இந்த சீரியல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல வந்திருக்கு. சப்போஸ் இந்த கயல் சீரியல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டி.ஆர்.பி ரேட்டிங்கில் குறைஞ்சிட்டே வந்ததுன்னா கூடிய சீக்கிரம் இந்த சீரியலை வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு பேசப்பட்டு வருது. கயல் சீரியலை தொடர்ந்து சிங்கப்பெண்ணை சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துடைய டி.ஆர்.பி ரேட்டிங்கில் 2வது இடத்துல இருக்குது. இந்த சீரியலும் 9.4 அப்படின்ற ரேட்டிங்கில் தான் வந்துட்டு தன்னுடைய 2வது இடத்துல இருக்குது. இந்த வாரத்துடைய முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா 3 முடிச்சு சீரியல் 9.48 ரேட்டிங் வாங்கி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு 3 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 0.1 அப்படின்ற சின்ன சேஞ்சஸில் தான் வந்துட்டு சீரியல்கள் 1 2 3 அப்படின்ட்டு டிவைட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 3 சீரியலுமே பார்த்தீங்கன்னா 9.4 தான் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 3 சீரியலும் ஃபஸ்ட் இடத்த தான் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். எந்த வாரத்துலேயும் இல்லாத மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் க்ளோஸில் ஃபஸ்ட்டு 3 இடத்துல இருக்க சீரியல்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்த வாரத்தோடைய டி.ஆர்.பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் சீரியல் டாப் 3 இடத்துல வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரத்துக்கான டி.ஆர்.பி ரேட்டிங்கில் சன் டிவி சீரியல்கள் வாங்கின ரேட்டிங் எல்லாமே வந்துட்டு நிரந்தரம் இல்லை. இதனுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் மாறிட்டே தான் இருக்கும். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் தலைகீழாக மாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரத்துடைய டி.ஆர்.பி ரேட்டிங்கில் எந்தெந்த சீரியல் ஃபஸ்ட்டில் வருது அப்படின்ட்டு. இதுக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த வர்ற வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.